சார்.
எப்படி இருக்கான் பாரு, ஷூவையும் கலட்டி போட்டு. அனோஜ், வெளியில் ஒருத்தர் வேலைக்கு வந்திருக்காரு, அவரை கொஞ்சம் கூட்டிகிட்டு வாங்களேன்.
Okay sir.
நீங்கள் சொன்னவர் தான், நல்லா வேலை செய்வார்னு சொன்னீங்களே, அவர் தான்.
ஆ, அவரா சார்? சார், அவர் நல்லா வேலை செய்வார் சார். நீங்கள் அன்னைக்கு சொன்ன அந்த ப்ராஜெக்ட் கூட செய்கிறதுக்கு சரியான ஆள் சார் அவன்.
ஆ ஓகே ஓகே அனோஜ், கூட்டிகிட்டு வாங்க.
Okay okay sir. Sir.
ஆ Anoj, உங்களோட வேலையில் பாதி வேலையை இவருக்கு கொடுங்க. நேற்று உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் அனுப்பினேன் தானே, அதை நீங்கள் இவருக்கு அனுப்புங்க. நீங்கள் அதில் முக்கியமானதை மட்டும் ஹைலைட் பண்ணி காப்பி பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க.
சரி sir.
1 hour later.
ம்.
இங்கே தானே இருந்துச்சு.
தம்பி, வேலை முடிஞ்சிருச்சாப்பா?
சார், காப்பி பண்ணிட்டேன். இந்த பேஸ்ட் பண்ணுற பட்டன் தான்.
உன்னை பற்றி தெரிஞ்சு இவனை வர சொல்லியிருக்கானே.
ம்ஹும்.
VelaiyumVethanayum.